திராவிட மாடல் ஆட்சியில ஒரு முக்கியமான ஒரு பேட்டர்ன் ஒண்ணு பார்க்கலாம். என்ன பேட்டர்ன் அப்படின்னா, நீங்க நான் பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறீங்களோ இல்ல முறையிடுறீங்களோ இல்ல போராட்டம் பண்றீங்களோ ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா உங்களையே குற்றவாளியாக மாற்றுவது. இதுதான் திராவிட மாடல் பேட்டர்ன். தமிழக அரசியலையே இது மாதிரியான ஒரு புதுவித பேட்டர்னை வந்து யாருமே அறிமுகப்படுத்தல. அதற்கு அந்த அறிமுகப்படுத்திய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பொதுமக்கள் சார்பாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முக்கியமா இப்போ காவல்துறையே இங்க வந்து பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. மக்கள் முன்னாடி ரொம்ப அவமானப்பட்டு நிக்கிறாங்க காவல்துறை. நான் காவலர்களை சொல்ல காவல்துறையை சொன்னேன். ஏன் அப்படி அழுத்தி சொன்னேன் அப்படின்னா, காவல்துறை என்னுடைய துறை ரொம்ப சிறப்பாக சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது அப்படின்னு சட்டமன்றத்திலேயே பொய் பேசிய ஒரு முதல்வரை கொண்ட தமிழ்நாடு இதுதான் அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சட்டமன்றத்திலேயே அப்படியே பேசுற ஒரு பொய்ய எப்படின்னா, இந்த காவல்துறையாலே எங்களுடைய சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படுகிறது, அதற்கு நான் பெருமைப்படுகிறேன், என்னுடைய துறை அப்படின்னு சொல்லி பேசுறாப்புல. இன்னைக்கு ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாப்புல. எப்படி யூனிஃபார்ம்லயே அவர் பிரஸ் மீட் கொடுக்கும் போதே சொல்றாரு, நான் இதை செய்தா என்னை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, தெரிஞ்சேதான் நான் செய்யறேன், எவ்வளவு நாள் நானும் கொட்ட குட்ட குனியிறது அப்படின்னு ஒரு ஓப்பன் பிரஸ் மீட்ல ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கிற ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி பேசுறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு அவரை இந்த காவல்துறை லாபி சித்திரவதை பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நம்ம நிறைய செய்திகள் பார்ப்போம். காவல்துறை உயர் அதிகாரிகள் மன உளைச்சலில் தற்கொலை, தன்னுடைய துப்பாக்கியால் தானே சுட்டு கொண்டு தற்கொலை, தூக்கிட்டு தற்கொலை, தான் தங்கியிருந்த அறையில் தற்கொலை, காவல் நிலையத்தில் தற்கொலை அப்படின்னு பல செய்திகள் நம்ம பார்த்திருக்கோம்ல. நேர்மையா ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தா அவனை சாகடிக்க பாக்குது இந்த காவல்துறை உயர் அதிகார லாபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பேசுறாரு. நான் அப்படி போக மாட்டேன், நான் ஃபைட் பண்றேன், நான் நேர்மையா இருந்ததுக்காக அரசு என்னை எவ்வளவு அலக்கழிச்சிருக்கு, எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய பணியை நான் சரியா செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன், மற்றவர்கள் மாதிரி நான் கவர்டு ஆபீசர் கிடையாது அப்படின்றாரு. எப்படி? நான் ஒன்னும் கவர்டு கிடையாது, நான் ஒரு ஸ்ட்ரிக்ட் நேர்மையான ஆபீசர், நேர்மையான அதிகாரி, நான் எந்த தவறும் செய்யல, நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி நிக்கிறார் தெரியுமா? இந்த நேர்மைக்கு தான் அந்த தைரியம். அந்த தைரியம் எங்க இருந்து வருதுன்னு யோசிப்பாங்க பலரும். அது எப்படி அது காவல்துறை உயர் அதிகாரியா இருந்துகிட்டு காவல்துறையுமே இந்த அரசையுமே இவ்வளவு மோசமான கேள்விகள்ல தொலைக்கிறாரு மனுஷன் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. எப்படி அந்த தைரியம் வரும் அப்படின்ட்டு. அந்த தைரியம் அவருடைய நேர்மையிலிருந்து வருது. அந்த நேர்மைக்கு பதில் சொல்ல ஒரு நாதி இல்லை இங்க.
அவர் சொன்ன மாதிரியே அவருக்கு சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. இன்னும் அது ரிட்டர்ன்ல அவருக்கு அபிஷியலா கிடைக்கல, அவர் இன்னும் போய்கிட்டு இருக்காரு. உடனே என்ன ஆயிடுச்சு தெரியுமா? முதல்ல நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, ஒருத்தர் பாதிக்கப்பட்டதா ஒரு புகார் கொடுக்குறாரோ இல்ல போராட்டம் பண்றாரோ இல்லைன்னா முறையிடுறாரோ அந்த பாதிக்கப்பட்டவரே குற்றவாளிகளா மாற்றுறது. இதை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி அங்க வந்து வேங்கை வயல்ல மலத்தை கலந்து அதை குடிச்சவங்களே, அதாவது அந்த மலம் கடந்த தண்ணீரை குடிச்சதாக அதில் பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கு கொடுத்திருப்பாங்களே, கேஸ் கொடுத்திருப்பாங்களே, அவர்கள் தான் கலந்தாங்கன்ட்டு அவங்க மேல எஃப்ஐஆர் போடு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் பாதிக்கப்பட்டவர்கள் முன் வந்து வழக்கு கொடுத்தா அவர்கள் மேலேயே அந்த வழக்கை திருப்பி விடுற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு காவல்துறை, இந்த திமுக அரசு. இப்பவும் இந்த டிஎஸ்பி மேல குற்றச்சாட்டு என்னவா? பாலியல் குற்றச்சாட்டு. யாரோ ஒரு பெண்மணி இப்ப வழக்கு கொடுத்திருக்காங்க. எப்ப நடந்தது? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்ததுக்கு இப்ப கொண்டு வந்து மொத்தத்தையும் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குல்ல, அவர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? அவரே கேக்குறாரு, முப்பது வருஷமா என்னை இத்தனை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்கல்ல, இந்த முப்பது வருஷத்துல ஒரே ஒரு முறை கூட என்ன சஸ்பெண்ட் பண்ணல ஏன் அப்படின்ற கேள்வி கேட்கிறாருல. பதில் இருக்கா உங்ககிட்ட? நேர்மையா இருந்ததுக்காக துறைகள் துறைகளா என்னைய வந்து அலக்கழிச்சு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டங்களா என்னைய அலக்கழிச்சு அதிகாரம் போட்டு என்னைய வேலை போட்டு டியூட்டி போட்டு என்னைய இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க. இந்த பிரச்சனையுமே எந்த ஒரு விசாரணையும் அவரை இதுவரைக்கும் காவல்துறை உயரதிகாரிகள் அழைத்து விசாரிக்கவில்லை. பிரச்சனையுடைய ஆரம்பம் எங்க வருது? ஒரு காவல்துறை டிஎஸ்பி டிஎஸ்பி அதிகாரி அலுவலகத்துக்கு வீட்டிலிருந்து நடந்தே செல்கிறார். என்ன வேண்டுதலா இருக்குமோ, இல்ல அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, இல்ல ஹெல்த் மெயின்டைன் பண்றாரோ? இங்க மாசு இங்க வந்து இங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கார்ல, அவரு மாரத்தான் ஓடிக்கிட்டே எல்லாம் பேட்டி கொடுப்பாரு, அப்படியே ஜாக்கிங் போய்கிட்டே எல்லாம் வந்து இது பண்ணுவாரு, அதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா? ஆய்வு போறதுக்கெல்லாம் ஜாக்கிங்ல போவாரு. இதெல்லாம் பண்ற மாதிரி ஏதாவது அதிகாரி ஏதாவது பண்றாங்களா? இன்னும் போட்டோ ஷூட் நிறைய நடக்கும் இங்க அதிகாரிகள் கிட்ட பாத்திருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது பண்றாரான்னு பார்த்தா இல்ல, அவர்கிட்ட அந்த வாகனத்தை பிடிங்கிருக்காங்க. என்னடா இதோட பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பின்னாடி போய் நிறைய பார்த்தோம். பார்த்தா காஞ்சிபுரத்துல ஒரு லாக்அப் சித்திரவதை. இப்ப நம்ம பேசுறோம்ல இந்த லாக்அப் சித்திரவதைகள், இந்த லாக்அப் சித்திரவதைகள் இன்னைக்கு அஜித்குமார் கொலையை வந்து பெருசா பேசுறோம். நான் பல இன்டர்வியூஸ்ல நான் சொல்லியிருக்கேன். நம்ம இந்த இறந்த இருபத்தி நான்கு பேரை பத்தி பேசுறோம். பல ஆயிரம் மக்கள் உயிரை மட்டும் கையில புடிச்சுக்கிட்டு பல பிரச்சனைகள்ல ஒவ்வொரு நாளும் சித்திரவதைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேசணும்ல, பல இன்டர்வியூஸ்ல நான் பேசியிருக்கேன், என்னுடைய சேனல்ல நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு பெண் காவல்துறை அதிகாரி அவருடைய மரணத்துல சம்பந்தப்பட்டதாக கருதக்கூடிய இரண்டு இரண்டு பேரை கூப்பிட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கதறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் படிக்கிறோம், அந்த கம்ப்ளைண்ட்டை படிக்கும் போதே பதறுது. நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடந்தா நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும், எப்படி துடிச்சு போயிருக்கும். அந்த மனைவிகள், அந்த பிள்ளைகளை, அந்த பாதிக்கப்பட்ட அந்த அடி வாங்கி சித்திரவதை அனுபவிச்சவங்க ஒவ்வொரு செகண்டும் செத்துற மாட்டோமா இந்த செகண்ட் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சித்திரவதைகள் நடந்திருக்கு சிறுகாஞ்சியில, காஞ்சிபுரத்துல சிறுகாஞ்சியில. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு போய் அங்க வழக்கு கொடுத்து அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு விசாரணை அதிகாரியா போன இந்த டிஎஸ்பி இவரை அந்த விசாரணை பண்ணி, ஆமாம் காவல்துறை இங்கே ஆஹ் வயலன்ஸ் பண்ணிருக்காங்க, அந்த நபர்களை அடித்து துன்புறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கிரிமினல் ரிப்போர்ட் ஒண்ணு மூணு நாள்ல விசாரிச்சு கொடுத்ததுக்காக அங்கிருந்து மாத்தி தூக்கி இங்க போடு. இங்க வந்துட்டு நீ நேர்மையா இருக்கிறியா, நீ என்ன யோக்கியமா, எல்லாரும் அமனமா சுத்திக்கிட்டு இருக்கும், நீ மட்டும் என்ன சட்டை போட்டு போற அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் பேர் சொல்லியே சொல்றாரு. ரெண்டு காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய பேரை சொல்லி. இது தமிழக வரலாற்றில் இதுவரைக்கும் எந்த இடத்துலயும் காவல்துறையில நடந்து நான் பார்த்ததே இல்லை. யூனிஃபார்ம்ல வந்து பேட்டி கொடுத்து இந்த இரண்டு அதிகாரிகள் தான் இவ்வளவும் பண்றாங்க லாபிஸ்ட்னு சொல்லி ஓப்பனா சொல்லியும் இந்த மீடியாக்கள், இந்த அரசு இருக்குல்ல, இந்த காவல்துறையை வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கார்ல, அவர்கிட்ட மைக்க போட்டு ஒரு கேள்வி நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கறதுக்கு துப்பு இல்லை. நீங்க என்ன பண்றீங்க, போயிட்டு கிளைமேட் நல்லா இருக்கா சார், கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் மீடியா அப்படின்னு அவங்கவுங்க ஒரு ஒரு பேர் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் தூக்கிடுங்க. வேற நான் பேர் சொல்றேன் அதை வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும், பொருந்தும். மீடியாவுக்கு பதிலா வேற ஒரு பேர் தரேன், அதை வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா பொருந்தும். இந்த துறையில இவ்வளவு மோசமா நடக்குதே, இதெல்லாம் அடுக்குமா, இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது இங்க. அந்த கொடுமைகளை கேட்டாருன்னு ஒண்ணு ஒரு பக்கமும், மதுவிலக்கு துறைக்கு தூக்கி போடுறீங்க, அங்க போயிட்டு இல்லீகலா நடக்கக்கூடிய பாரு, பத்து மணிக்கு மேல ஓடக்கூடிய சரக்கு, இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் போய் நூத்தி ஐம்பது வழக்குகளுக்கு மேல போட்டு எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களை கைது பண்ணதா அவர் சொல்றாரு. இதெல்லாம் கட்டிங் வாங்கிக்கிட்டு காசு வாங்கிக்கிட்டு நடக்கிறத கண்டும் காணாம இருக்கக்கூடிய அதிகாரியால பண்ண முடியுமா? இல்ல இப்படிதான் தைரியமா பேச முடியுமா? நான் எழுதி தரேன், இந்த செகண்ட் வரைக்கும் என் மேல ஒரு தவறு, ஏதாவது ஒரு தவறு நிரூபித்து காட்டிருங்க பாக்கலாம் அப்படின்னு கேட்டு ஒரு மனுஷன் நிக்கிறார்ல, அவருக்கு லீவ் கொடுக்காம அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் வந்து போற அளவுக்கு இங்க செய்திகள் அவருக்கு எதிராக அவதூறு செய்திகள், இந்த செய்திகளை பிக்கப் பண்ற அதே ஊடகங்கள் அவர் கொடுத்த பேட்டிகளை பிக்கப் பண்ணல. விவாதத்துக்கு எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் அதை விவாதத்துக்கு எடுத்துக்கவே இல்லை. இதுவும் முதல்வர் பார்வைக்கு போயிருக்குமான்னு கேட்டீங்கன்னா தெரியல. ஆட தெரியாத முதல்வர்கிட்ட ஆட்சியை கொடுத்தா ஆட்சி இப்படி அலங்கோலமா தான் இருக்குன்றதுக்கு உதாரணம் தான் இந்த ஒரு சம்பவம். இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவர்களுக்கு அடுத்த ஆட்சி எப்படி பிடிப்பது, ஓரணியில் தமிழ்நாடுன்னு மக்களை எப்படி ஏமாத்துறது, வீடு வீடா போய் ஓடிபி சொல்லுங்க, உங்க கார்டு பின்னாடியே இருக்கிற பதினாறு நம்பர் சொல்லுங்க அப்படின்னு ஒரு குரூப் வட வடமாநிலத்திலிருந்து கிளம்புல அந்த மாதிரி, ஏமா வீட்டுல ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா உங்க ஓடிபி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு போய் நிக்கிற இந்த குரூப் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கு. இந்த மக்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டோமா ஓட்டு போட்டுரு, ஓசி பஸ்ல போறியாமா ஓட்டு போட்டுருன்னு இவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. இந்த மக்கள் நீங்க கொடுத்த அந்த ஓசிக்காக உங்களுக்கு ஓட்டு போடல. கடந்த முறை நடந்த பாஜகவுடன் கூட்டணி வைத்து கொட்டு இங்க நடந்த அலங்கோல ஆட்சிக்கு முடிவு கட்டி உங்களை ஆட்சி கட்டில ஏத்துனாங்க இந்த மக்கள். நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க கொடுக்குற ஓசி பஸ்ஸுக்காக அவங்க ஓட்டு போட்டு உங்களை ஆட்சியில உட்கார வைக்கல. ஆனா இன்னைக்கு நீங்க வந்துட்டு அவர்களுக்கும் மேலாக பண்ணும் பொழுது உங்களை அகற்ற வேண்டிய கடமை மக்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் கேள்வி கேட்டா சமூக ஊடகங்கள்ல உக்காந்துக்கிட்டு, யூடியூப்ஸ்ல உட்காந்துக்கிட்டு, டிவி சேனல்ல உட்காந்துக்கிட்டு டேக் ஒண்ணு வச்சுக்கோங்கல்ல, அரசியல் விமர்சகர் இல்லைன்னா மூத்த பத்திரிகையாளர், மூத்த மூத்த பத்திரிகையாளர் தான் நான் சொன்னேன், நான் தப்பா எதுவும் சொல்லல. மூத்த பத்திரிகையாளர்னு போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு செந்தில்வேல்னு ஒருத்தன் அளப்பான் பாருங்க, அல அப்படியே அவன் அப்படியே பாடி லாங்குவேஜை பாத்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஆத்திர ஆத்திரமா தான் வரும். நானும் அந்த ஆளை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கடந்து போக முடியல. அவ்வளவு இரிட்டேட் பண்றாப்புல அந்த ஆளு. அவ்வளவு முட்டு பச்சை முட்டு கொடுக்குற பத்திரிகையாளர்னு உட்காந்துருக்கான். மத்த பத்திரிகையாளர் எல்லாம் கேவலப்படுறாங்க, வெளியே சொல்லி புலம்புறாங்க, ஏய் இவெல்லாம் பத்திரிகையாளர்னு போட்டு என் கூட உட்கார வைக்காதீங்கடா, என்ன கூப்பிடாதீங்கன்னா நான் வரல, நான் பத்திரிகையாளர்டா, உண்மையான பத்திரிகையாளர், என்ன கூப்பிடாதீங்க, வராதீங்கன்னு பல பேர் புலம்புறாங்க. இந்த மீடியாக்கள் எங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுறாங்களா ஆட்டம். ஆறு மாசம் கழிச்சு பாருங்க, திமுகவுக்கு இதே மீடியாக்கள் தான் வைக்க போகுது ஆப்பு. ஏன்னா பேமெண்ட் நிற்கும், மற்ற கட்சியில இருந்து பேமெண்ட் வரும், ஏடிஎம்கேல இருந்து பிஜேபில இருந்து பேமெண்ட் வரும். அப்ப திமுக வச்சு செய்ய போது சிக்கி சின்னாபனம் ஆக போறாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இங்க இந்த அதிகாரிக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த கேள்விக்கு முதலமைச்சர் கிட்ட யாராவது கேள்வி கேட்டு பதில் சொல்லுவீங்களா? இல்லைன்னா நம்ம சின்னையா, இந்த சின்னையா இல்ல உதயண்ண பாத்ரூம் டூர்லாம் போனாப்புல சேப்பாக்கத்துல, அதுக்கப்புறம் ஆளே இல்லையா, கேட்ட அமைச்சர் கொஞ்சம் வேலை அதிகமாயிருச்சான். அப்படி போய்கிட்டு இருக்க அண்ணன் கிட்டயாவது மைக்க போட்டு கேளுங்க, விளையாட்டு செய்திகள்லாம் நான் பாக்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் போவார். ஏன்னா விஜய் அண்ணா இப்படிதானே டீல் பண்றாங்க. முதல்ல அப்படியே கண்டுக்காம இருந்தாங்க, இப்ப எல்லாரையும் விட்டு பேசு நீ பேசு நீ பேசுன்னு எல்லாத்தையும் தள்ளி விட்டு பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள், அந்த டிஎஸ்பி உயர் அதிகாரிக்கு, காவல்துறை அதிகாரிக்கு நியாயம் கிடைக்குமா? நேர்மையான அதிகாரிகளுக்கு இப்படிதான் காவல்துறை நடக்குமா? இந்த காவல்துறையில மட்டும் இல்ல, நேர்மையா இருக்கிற ஒவ்வொரு அரசு துறையிலையும் ஒவ்வொருத்தரும் நடக்கக்கூடிய கொடுமைகளை வெளியே சொல்ல முடியாம மன உளைச்சல்ல தற்கொலைகளுக்கு தள்ளப்பட்டு இல்லைன்னா வேலையே வேணாம்னு விட்டுட்டு போற அளவுக்கு தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு ஆட்சி. இந்த காணொலி பத்தில உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.